2025வது வருடம் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிய போகுது. 2026 ஆரம்பமாக போகுது. நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு ஆயுளில், அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஆயுசில், அல்லாஹ் நமக்கு கொடுத்த வயசில் ஒரு வருஷம் குறைஞ்சு போச்சு. ஆனால் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? ஹாப்பி நியூ இயரு, சந்தோஷப்படுங்க, அப்படி இருங்க என்பது சந்தோஷம் தான் படுறோம். அல்லாஹ் எனக்கு கொடுத்த வாழ்க்கையில் ஒரு வயசு குறைஞ்சு போச்சு. உதாரணமாக எனக்கு 50 வயசு அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான் என்பதாக சொன்னால், என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் 60 வயசு எழுதியிருக்கிறான் என்பதாக சொன்னால் அதில் ஒரு வருஷம் குறைந்து விட்டதே. அப்போ நான் இங்கே சந்தோஷப்படணுமா கவலைப்படணுமா? நிச்சயமாக கவலை தான் பட வேண்டும். வயசு குறைய குறைய நம்ம கபரின் பக்கமாக சென்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் கேட்கிறான், ஃபைன தத்ஹபூன், மக்களை எதை நோக்கி போறீங்க? உங்களுடைய வாழ்க்கை சரியில்லையே, அல்லாஹ்வின் பக்கம் நீங்க வரப்போகிறீர்கள், கபரில் நீங்க வரப்போறீங்க, அதற்குண்டான தயாரிப்புகள் செய்து விட்டீர்களா என்பது அல்லாஹ் கேட்கிறானே. நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்குது? நம்முடைய வியாபாரம் ஹராமான வியாபாரம், நம்முடைய வருமானம் ஹராமான வருமானம், நம்முடைய வாழ்க்கை ஹராமான வாழ்க்கை, நம்முடைய ஆசபாசங்கள் எல்லாமே ஹராம், நம்முடைய தொடர்புகள் ஹராம், நம்முடைய சிந்தனைகள் எல்லாமே ஹராமாக தான் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இனி வரும் காலத்திலேயாவது மீதம் இருக்கக்கூடிய எங்களுடைய வயதிலேயாவது நாம் திருந்து வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இங்கே ஹாப்பி நியூ இயர் சொல்றதுக்கு நம்ம வரல. மாறாக மீதமுள்ள நம்முடைய இந்த வாழ்க்கையை, நம்முடைய வயசை, நம்முடைய ஆயுசை அல்லாஹுக்கு பொருத்தமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். மீதமுள்ள நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வியாபாரத்தை ஹலாலாக ஆக்க வேண்டும், நம்முடைய வருமானத்தை ஹலாலாக ஆக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை ஹலாலாக ஆக்க வேண்டும், நம்முடைய ஆசபாசங்களை ஹலாலானதாக இருக்க வேண்டும், நம்முடைய தொடர்புகள் ஹலாலாக இருக்க வேண்டும், நம்முடைய சிந்தனைகள் உட்பட எல்லாமே ஹலாலாக தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் அழகான வார்த்தை சொல்லுவான், இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கவனித்தவனாகவே இருக்கிறான் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ் நம்மளை பார்க்கல என்பதாக நினைச்சிடாதீங்க. அது அல்லது நாம் செய்கிறதெல்லாம் அல்லாஹ் மறந்துடுவான் என்பதாக நினைச்சிடக்கூடாது. மலக்குமார்கள் எழுதி கொண்டே இருக்கிறார்கள், அல்லாஹும் பார்த்து கொண்டே இருக்கிறான். நாளை மறுமையில் நாம் செய்த தவறுக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்ல போகிறோம்? கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே அல்லாஹ் நம்ம கொடுத்த வயசுல ஒரு வயசு குறைஞ்சு போயிடுச்சு என்ற உணர்வோடு மீதம் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை அல்லாஹுக்கு பொருத்தமான வாழ்க்கையாக நான் மாற்றிக்கொள்வேன் என்ற உறுதியோடு நம்முடைய ஒவ்வொரு நாளும் தொடக்கம் செய்ய வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் மார்க்கத்தை சரியாக விளங்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. மார்க்கத்தின் பிரகாரம் வாழ்ந்து மார்க்கத்தோடு மரணிக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இறுதி நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன்.